11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் 9ஆம் கணக்கு பார்க்கிறோம். நிறுவுக என இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் sine of 45 degree plus theta minus sine of 45 degree minus theta equal to √2 sine டீட்டான்னு காட்டணும். இந்த நிபந்தனையை நிறுவுறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய முற்றொருமை sine of alpha plus beta equal to sine alpha cos beta plus cos alpha sine பீட்டாங்கிற முற்றொருமையையும், sine of alpha minus beta equal to sine alpha cos beta minus cos alpha sine பீட்டாங்கிற முற்றொருமையையும் பயன்படுத்துகிறோம். இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்பு எடுத்துக்கலாம். Sine of 45 degree plus theta minus sine of 45 degree minus theta என்பதை விரிவாக்கம் செய்யலாம். சைன் 45 டிகிரி, அதாவது sine alpha sine 45 degree cos theta plus cos 45 degree sine theta minus, இடையில மைனஸ் குறி இருக்குது. அடுத்து சைன் ஆஃப் 45 டிகிரி மைனஸ் டீட்டாவை விரிவாக்கம் செஞ்சிட்டோம்னா sine 45 degree cos theta minus cos 45 degree sine theta. Bracket remove பண்ணிடலாம். Sine 45 degree cos theta plus cos 45 degree sine theta minus sine 45 degree cos theta minus into minus plus cos 45 degree sine theta, cos 45 degree sine theta. இதில் சைன் 45 டிகிரி காஸ் டீட்டா ப்ளஸ்ஸும் மைனஸும் கேன்சல் ஆகும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் காஸ் 45 டிகிரி சைன் டீட்டா இரண்டு முறைகள் இருக்குது. எனவே 2 cos 45 degree sine theta. Cos 45 டிகிரியின் மதிப்பு பிரதியிடுறோம். காஸ் 45 டிகிரியின் மதிப்பானது 1/√2 பெருக்கல் சைன் டீட்டா. இதில் 2 என்பதை √2 பெருக்கல் √2ன்னு எழுதலாம். By √2 into sine theta. √2 √2 cancel ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் √2 sine theta, √2 sine theta. Therefore நிறுவ வேண்டிய நிபந்தனை sine of 45 degree plus theta minus sine of 45 degree minus theta equal to √2 sine theta என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன். இரண்டாவது சப்டிவிஷனை நிரூபிக்க வேண்டியது sine 30 degree plus theta plus cos 60 degree plus theta equal to cos டீட்டான்னு காட்டணும். இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்பில் நம்ம பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகளானது sine of alpha plus beta equal to sine alpha cos beta plus cos alpha sine பீட்டாங்கிற முற்றொருமையும், அடுத்து காஸ் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவுக்கு cos alpha cos beta, cos formula plus இருக்கிறப்ப இடையில மைனஸ் கொடுப்போம், மைனஸ் சைன் ஆல்ஃபா சைன் பீட்டாங்கிற முற்றொருமையையும் நம்ம பயன்படுத்துவோம். இடதுபுற மதிப்பை எடுத்துக்கலாம். Sine of 30 degree plus theta plus cos of 60 degree plus theta. இதை விரிவாக்கம் செய்யலாம். இடதுபுறத்தில் சைன் ஃபார்முலா பயன்படுத்துகிறப்ப sine 30 degree cos theta plus cos 30 degree sine theta plus cos 60 plus டீட்டாவை விரிவாக்கம் செஞ்சிட்டோம்னா cos 60 degree cos theta minus cos ஃபார்முலாவில் ப்ளஸ் இருந்ததுன்னா மைனஸ் வரும், மைனஸ் சைன் 60 டிகிரி சைன் டீட்டா. இங்கே நம்ம ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணி இதை கேன்சல் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா முதல் மதிப்பு 30 டிகிரின்னு இருக்குது, அடுத்த ஒன்றில் 60 டிகிரின்னு இருக்குது, ரெண்டும் வேறு வேறாக இருக்கிறதுனால மதிப்புகளை பிரதியிட்டுக்கலாம். சைன் 30 டிகிரியின் மதிப்பு 1/2 காஸ் டீட்டா, காஸ் 30 டிகிரியின் மதிப்பு √3/2 சைன் டீட்டா ப்ளஸ் காஸ் 60 டிகிரியின் மதிப்பு 1/2 காஸ் டீட்டா மைனஸ் சைன் 60 டிகிரியின் மதிப்பு √3/2 சைன் டீட்டா. ப்ளஸ் √3/2 மைனஸ் √3/2 சைன் டீட்டாவும் கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் 1/2 காஸ் டீட்டா, 1 பெருக்கல் cos theta cos theta by 2, அடுத்த ஒன்றுலையும் காஸ் டீட்டா பை 2. டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டரை நம்ம என்ன பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம். Cos theta plus cos theta, cos theta plus cos theta மதிப்பு 2 காஸ் டீட்டா, 2 2 கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடியது காஸ் டீட்டா. அப்போ நிறுவ வேண்டிய நிபந்தனை நமக்கு கிடைச்சது. Therefore sine of 30 degree plus theta plus cos of 60 degree plus theta equal to cos theta என நிரூபிக்கப்பட்டது. Thank you.